வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட்டோட அனைத்து காய்கறி விலை நிலவரம் கொடுத்துருக்குறேன். இந்த பதிவு அனைத்தும் உங்களுக்கு தேவைப்பட்டால் உங்கள் விவசாயத்தோழன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து மிளகாய் விலை பார்த்தீங்கன்னா திருப்பூரில் ஒரு சுமாரான பொசிஷன் தான் போயிட்டு இருக்குதுங்க. ஏன்னா சத்திர விலை கூடிட்டு இருக்குதுங்க. திருப்பூரில் பார்த்தீங்கன்னா ஒரு பொசிஷன் சரியில்லாமல் இருக்குதுங்க. என்ன காரணம்னா வர திருப்பூர் மிளகா அதிகமாக வருதுங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட போய் இன்றைக்கி ஆயிரம் டு ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு விற்பனை ஆயிருக்குதுங்க. முருங்காய்ங்க எந்த மாற்றமும் இல்லைங்க. ஒரு கிலோ பத்து ரூபாயிலிருந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் கரும்பு செடி முருங்கையும், மரத்துக்காய் எட்டு ரூபாயிலிருந்து பத்து ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய் வரத்து திருப்பூர் மார்க்கெட்டுக்கு ரொம்ப அதிகங்க. விற்பனை விலை வந்து ஸ்லோவாக தான் இருக்குதுங்க.
அடுத்ததுங்க அவரைக்காய் இருபது கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக எட்நூறுக்கும் குறைந்தபட்ச விலையாக ஆறுநூறுக்கும் ஒரு கிலோ முப்பது ரூபாயிலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும் ஹோல்சேல் ப்ரைஸ் விற்பனையாக இருக்குதுங்க. புடலங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா ரேட்டில் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ இருபது ரூபா ரேட்டில் ஹோல்சேல் ப்ரைஸில் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இதுவும் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் இருபது ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்கு.
பாகற்காய்ங்க பதினேழு டு இருபது கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை ஏழ்நூறுவாயிலேருந்து ஆயிரம் ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க பதினஞ்சு டு பதினெட்டு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை நானூறு டு ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
முள்ளங்கி இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை முந்நூறுரூவா டாப் குவாலிட்டிங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையை இருபது ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகியிருக்குதுங்க. பீட்ரூட் முப்பது கிலோ கொண்ட பை முந்நூறுரூவாயிலிருந்து ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. ஒரு கிலோ பத்து ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையை இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. பூண்டு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு தரமான பூண்டு நூற்றி எண்பதுங்க. செகண்ட் குவாலிட்டி நூற்றி ஐம்பது, தேர்ட் குவாலிட்டி பல்லு பூண்டு நூறுரூவாய்ங்க.
தக்காளிங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டி பந்தல் தக்காளி நானூற்றி ஐம்பதுலேருந்து பத்து இருபது முன்ன பின்ன விற்பனை ஆகிருக்குதுங்க. இதர மதன் காஞ்சனா சாகோ தக்காளிலாம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபது ரூபாயிலேருந்து நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. நானூற்றி ஐம்பது நல்ல சுருண் உருட்டை தக்காளி எல்லாமே நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மேக்ஸிமம் விற்பனை ஆயிடுச்சுங்க. பட்டை டைப் பார்த்தீங்கன்னா மதன் இந்த சிவம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நானூறு நானூற்றி இருபது முப்பது காய்க்கு தகுந்த மாதிரி விற்பனை ஆகிருக்குதுங்க.
கொத்தமல்லி தழை விலை குறைவுங்க. ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை எட்டு ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையை அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புதினா ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு டு ஆறு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முட்டைக்கோஸ் நாற்பது கிலோ மூட்டை முந்நூறு டு நானூறுங்க. ஹோல்சேல் ப்ரைஸ் கிலோ பத்து ரூபாய்ங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் ஐம்பது டு அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கேரட் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் நாற்பது ரூபாய்க்கும் செகண்ட் குவாலிட்டி முப்பதுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
ஃபஸ்ட் குவாலிட்டி கேரட் நாற்பது டு ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக முப்பது டு ஐம்பது ரூபா வரைக்கும். மர நெல்லிக்காய் அதிகபட்ச விலையாக ஒரு கிலோ நாற்பது டு ஐம்பது ரூபா வரைக்கும். பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பப்பாளியாக இருந்தால் நூறு டு நூற்றி முப்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சப்போட்டா ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. மாம்பழம் பார்த்தீங்கன்னா இப்போ கோமாங்காய் சீசனுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து திருப்பூர் மார்க்கெட்டில் கிடைக்குதுங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் இருபது கிலோ பாக்ஸ் நானூறு நானூற்றம்பதுக்கு விற்பனை ஆகுதுங்க.
வெண்டைங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட போய் நல்ல பெஸ்ட் காயாக இருந்தால் ஆறுநூறுவாயிலிருந்து அதிகபட்ச விலையை ஏழ்நூறு எழுநூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் கூட விற்பனை ஆகிருக்குதுங்க. காய் பிடிச்சா இன்னும் கூட ஐம்பது ரூபா சேர்த்து கொடுத்து வாங்குறாங்க. வெண்டைங்காய் சற்று விலை உயர்வுங்க. கொத்தாவரங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி பொரிப்பு ஐநூறு டு ஐநூற்றம்பதுக்கும். கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ப இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட போய் சிம்ரன் கத்திரி ஆறுநூறு டு அறுநூற்றி ஐம்பதுக்கும், பவானி ஆறுநூறு டு எட்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பொரியல் தட்டைங்க பதினஞ்சு கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பொரியல் தட்டையாக இருந்தால் அதிகபட்ச விலையாக ஆறுநூறுக்கும் குறைந்தபட்ச விலையாக நானூறு நானூற்றி ஐம்பதுக்கும் விற்பனையாகுதுங்க. பொரியல் தட்டை சற்று வரத்து குறைவுங்க.
இஞ்சி ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் முப்பது ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக ஐம்பது ரூபா வரைக்கும் இஞ்சி வந்து விற்பனை ஆகுதுங்க. எலுமிச்சம்பழம் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பழமாக இருந்தால் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை இருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
சின்ன வெங்காயங்க இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை காய் காய் இருந்தாலும் சரிங்க, நாற்று காய் இருந்தாலும் சரி, திருப்பூர் மார்க்கெட்டில் பைக்கு முந்நூறுரூவா நானூறுரூவா விலை குறைவுங்க. அதிகபட்ச விலையாக ஆறுநூறுவாயிலிருந்து எட்நூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு சில பை தொள்ளாயிரம் ரூபாய்க்கு போயிருந்தாலும் நார்மலில் பார்த்தீங்கன்னா ஆறுநூறு எழுநூறு தான் விற்பனையாக இருக்குதுங்க. காட்டுக்குள்ளே இன்றைக்கி நாற்று காயாக இருந்தாலும் சரி, சின்ன வெங்காயம் நான் காய் காயாக இருந்தாலும் சரிங்க, ஒரு கிலோ இருபத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து நாற்பது ரூபாய் கீழே தான் விற்பனையாக இருக்குதுங்க. நாற்பது ரூபாய்ங்கிறது எக்ஸ்போர்ட் குவாலிட்டி ஒரு சில காய் அந்த விலைங்க. மற்ற காய் எல்லாமே இன்றைக்கி ரேட் குறைவு தானுங்க. இருபத்தஞ்சு டு நாற்பது ரூபாய்க்கு வெங்காயம் விற்பனையாக இருக்குதுங்க. பெரிய வெங்காயங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக பதினஞ்சு ரூபாயிலேருந்து முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
அரசாணிக்காய் அதிகபட்ச விலையாக ஐம்பது கிலோ மூட்டை நானூறுரூவா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் ஒரு கிலோ எட்டு ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. பூசணிக்காய் ஐம்பது கிலோ மூட்டை அதிகபட்ச விலையாக முந்நூறு டு ஆறுநூறுவாய்ங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஆறு ரூபாயிலிருந்து பத்து ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. காலிஃப்ளவருங்க பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக முந்நூறுரூவா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. இருபத்தி நாலு பூ பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா ரேட்டில் விற்பனையாக இருக்குதுங்க. சராசரியாக ஒரு பூ இருபது ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. தேங்காய் நச்சுப்பொடி பதினெட்டுக்கும் மீடியம் சைஸ் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுக்கும் நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் ஒரு காய் ஒன்று தேங்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. நல்ல பரோட்டா இருந்தால் நான் முப்பத்தெட்டு நாற்பது கூட போகுதுங்க. நார்மல் ரேட் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு பெருவெட்டுக்காய். சுண்டைக்காய் ஒரு கிலோ இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டுக்கு வரத்து இன்றைக்கி ரொம்பவே இல்லைன்னு சொல்லாங்க. ஒரு சில மூட்டை வந்திருந்தாலும் அது வந்து கருப்பு காய் வந்திருந்துங்க. ஐம்பது நாற்பது கிலோ மூட்டை முந்நூறு டு நானூறுரூவா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. வரத்துக்கு ரொம்ப குறைஞ்சிருச்சுங்க. கோவக்காய் இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா நானூறு டு எட்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக இருபத்தி எட்டு முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கொய்யாப்பழம் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் கொய்யாப்பழம் வந்து விற்பனை ஆகுதுங்க.
தக்காளி பார்த்தீங்கன்னா விலை வந்து இன்னும் ஏறுமான்னு கேட்டிருந்தீங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா வெளியில் எல்லாமே மழையின் காரணமாக பார்த்தீங்கன்னா இந்த விலைக்கு விற்கிதுங்க. எப்பவுமே ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா பொட்டி நூறுரூவாய்க்கு தான் விற்குங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா தக்காளி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல விலைங்க. விவசாயிகளுக்கு இப்படி ஒரு சான்ஸ் வந்து எப்போவாவது ஒரு கதம் கிடைக்குங்க. இருக்கிற விவசாயிகள் பயன்படுத்துங்க. இல்லாத விவசாயிகள் கண்டிப்பாக அடுத்த டைம் வந்து கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்குங்க. நன்றி, வணக்கம்.